அனைவருக்கும் வணக்கம். வேண்டும்மாற்றம் யூடியூப் சேனல்லிருந்து ஈஸ்வரன். இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இயற்கை விவசாயமோ அல்லது ரசாயன விவசாயமோ விளைச்சல் அதிகமாக எடுக்க முடியாததுக்கு என்ன மாதிரி காரணங்கள், ஏன் நம்ம தொடர்ந்து அதிகமான உரங்கள் பயன்படுத்தி அதிக விளைச்சல் எடுக்க முடியல அப்படிங்கிறத பற்றி வரும் பதிவுகளில் வந்து பேசலான்ட்டு இருக்கோம். ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷமாக பார்ட் பார்ட்டாக போட போகிறோம். அது விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுகளில் நம்ம ஒரு அடிப்படையான சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த தேவையில்லாத செலவுகளை நம்மளால் குறைக்க முடியும், அதிக விளைச்சல் எடுக்க முடியும் அப்படிங்கிறது என் நம்பிக்கை. அதை பற்றி வரும் பதிவுகளில் கொடுக்குறப்போ அதில் ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் என்னை நேரடியாக கூப்பிடுங்க. நீங்கள் என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் முழு விளக்கத்துக்காக கொடுக்க முடியும். அந்த புரிதல் தேவைப்படுற விவசாயிகள் அல்லது பேசிக்கிட்டு இருக்க பிரச்சனைகள் இருக்கிற விவசாயிகள் அதை சரி செய்யறதுக்காக எங்களை கூப்பிடலாம். நன்றி.